வணக்கம் நண்பர்களே. முதுகு ரொம்ப வலிக்குதா? கை காலெல்லாம் அசைக்க முடியாத அளவுக்கு ரொம்ப குடைச்சலாக இருக்கா? இன்னைக்கு பலர் முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. முதுகெலும்பின் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முதுகெலும்பு ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையே நரகமாகிரும் நண்பர்களே. ஆமாங்க, முதுகெலும்பு வலிமை இழந்து போச்சு அப்படின்னா முதுகு வலி, வட்டு பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அது நாளடைவில் நடக்க முடியாத நிலைமையை கூட உண்டு பண்ணிரும். ஸோ ஆரம்பத்திலேயே முதுகெலும்போட ஆரோக்கியத்தில் நாம் அதிகமாக கவனம் செலுத்தணும். அதே போல் உங்களோட மூட்டுகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய கால்சியம் சத்து குறையும் பொழுது நீங்கள் நிச்சயமாக அதுக்கான உணவுகளை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம உடலுக்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளும் அதை ஒன்றோடொன்று இணைக்கக்கூடிய மூட்டுகளும் தான். ஸோ இந்த மூட்டுகள் வலுவாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கால்சியம் சத்து போதுமான அளவில் நம்ம உடம்புல இருக்கணும். எப்போ இந்த கால்சியம் சத்தோட அளவு குறைய ஆரம்பிக்குதோ அப்போவே நமக்கு கால்சியம் டிஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடிய கால்சியம் பற்றாக்குறை உண்டாகி அதனால் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், தசை பலகீனம், நரம்பு வலின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துடும் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்கா? நடக்கக்கூட சிரமப்படுறீங்களா? உட்கார்ந்து எந்திரிக்க அவ்வளவு கஷ்டமாக இருக்கா? படுத்து எந்திரிக்க கூட முடியலையா? அப்போ அதுக்கான சொல்யூஷன் இதோ இந்த வீடியோவில் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெமடி ரொம்ப எளிமை, ஆனால் இதோட பயன்கள் நம்மள ஆயுசுக்கும் மூட்டு வலியில இருந்து காப்பாற்றும் நண்பர்களே. ஸோ முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் குடைச்சல், தசை பலகீனம், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், செரிமான கோளாறுன்னு அத்தனை விதமான பிரச்சனைகளையும் போக்கி நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ரொம்பவே எளிமைங்க. barley தான் அது. barley இது நமக்கு ஆன்லைன் ஷாப்லையும் கிடைக்கும்.
சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இப்போ நார்மலாக எல்லா கடைகளில் கூட இந்த barley கிடைக்குது. ஸோ பார்லியில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த பார்லியை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் ஆயுசுக்கும் வரவே வராது. பார்லியில் இரும்புச்சத்து, calcium, potassium, magnesium, manganese, zinc, பாஸ்பரஸ்ன்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. குறிப்பாக பார்லியில் வலி நிவாரண பண்புன்னு சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பார்லியில் நார்ச்சத்தும் நிரம்பி இருக்குது. ஸோ இந்த பார்லியை எடுத்துக்கிட்டாலே போதும், முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி போன்ற எந்த எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஆயுசுக்கும் வரவே வராது. ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் மாதிரியான கடுமையான முதுகு மூட்டு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய ஆற்றலும் இந்த பார்லியில் நிறைஞ்சு இருக்கு. ஸோ barley எடுத்துக்கோங்க, உங்களோட மூட்டு வலியை குணமாக்குங்க. பார்லியை எப்படி சாப்பிடணும் தெரியுமா? ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கான பார்லியை டெய்லியும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும் நண்பர்களே. ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கான barley எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டம்ளர் அளவுக்கு அதில் தண்ணி சேர்த்து முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. barley 10 மணி நேரத்தில் இருந்து 12 மணி நேரம் வரைக்கும் தண்ணியில் நல்லா ஊறி இருக்கணும். ஸோ மறுநாள் காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியோட கலர் நல்லா ஒயிட்டாக மில்க் மாதிரி மாறி இருக்கும். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. barley நல்லா கொதிச்சு வந்ததும் வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டாலே போதும் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு barley சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பார்லியவும் சேர்த்தே சாப்பிடலாம். ஆனால் அந்த வெறும் தண்ணியை வடிகட்டி சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு கால்சியம் சத்து குறைபாடு அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது. ஸோ நம்ம barley வேக வச்ச தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடல் ஈஸியாக உறிஞ்சிக்கும். குறிப்பாக கால்சியம் சத்தை எலும்புகள் உறிஞ்ச ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு சிம்பிளான ரெமடியில் நிறைஞ்சு இருக்கு. barley தண்ணியை டெய்லியும் எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்கள் பார்லியை சாதமாக செஞ்சோ இல்லை கஞ்சியாக காய்ச்சும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த பார்லியில் நம்ம ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய அத்தனை விதமான சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிரம்பி இருக்கு. பார்லியை வேக வச்சு அந்த தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கால்சியம் சத்து பற்றாக்குறை வரவே வராது. குறிப்பாக அதில் அதிக அளவில் வீக்கத்தை குறைக்கக்கூடிய பண்புகள் இருக்குது. ஸோ இது மூட்டுகளோட நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்க வைக்கும், ஜவ்வுகளை பலப்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த barley தண்ணியை சாப்பிட்டாலே போதும் நண்பர்களே. அது ஜவ்வுன்னு சொல்லக்கூடிய மூட்டுகளில் இருக்கக்கூடிய ரப்பர் போன்ற ஒரு பகுதி. ஸோ இது எலும்பு அசைவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. இதோட வீக்கத்தை குறைச்சி ஜவ்வோட இழு விசையை அதிகரிக்க வச்சு மூட்டு பிரச்சனைகளை குணமாக்கும். மூட்டுகளோட ஆரோக்கியத்துக்கு இந்த ஒரு barley கஞ்சி உங்களுக்கு போதும் நண்பர்களே. ஸோ அதோட சேர்த்து இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. மூட்டு சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஆயுசுக்கும் வரவே வராது. ஸோ மூட்டு வலி இருக்கக்கூடியவங்க தங்களோட உடல் எடையிலையும் உணவு விஷயத்திலையும் அதிகமாக கவனம் செலுத்தணும். இப்போ இளம் வயசுலேயே பலரும் மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறாங்க. அதே போல் மூட்டு வலிக்காரர்கள் நிச்சயமாக இந்த 25 விஷயங்களையும் உணவு முறைகளையும் ஃபாலோ பண்ணாலே போதும். உங்களுக்கு 100 வயசை கடந்தாலும் நீங்கள் துள்ளி குதிச்சு குதிரையை போல ஓடலாம். ஆமாங்க, மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஸோ மூட்டு வலி இருக்கக்கூடியவங்க தங்களோட உடல் எடையில அதிகமாக கவனத்தில் வச்சுக்கணும். உடல் எடை அதிகரிச்சுது அப்படின்னா மூட்டு வலியும் அதிகமாகும். அவங்க உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சு ஆரோக்கியமான மேம்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலே போதும் நண்பர்களே, மூட்டு வலியில இருந்து தப்பிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த barley உங்களுக்கு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். barley கால்சியம் சத்தை கொடுக்கும், உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கும், உங்கள் எலும்புகளோட ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்தா உயர் வெப்பநிலையில வறுத்த, பொரிச்ச, சுட்ட உணவுகளில் வீக்கத்தை உருவாக்கக்கூடிய ரசாயன தன்மை இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மூட்டு வலி அதிகமாகும். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிருங்க. அடுத்து மூணாவது, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு உடலுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். ஸோ டெய்லியும் குறைஞ்சது 12 கப் தண்ணியாவது குடிக்க மறக்காதீங்க. கிட்டத்தட்ட 2 லிட்டருக்கு மேலே 3 லிட்டர் வரைக்கும் நம்ம தாராளமாக டெய்லியும் தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது நம்மளோட மூட்டில் ஃப்ளெக்சிபிலிட்டியை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். நம்ம மூட்டுகளை சுற்றிலும் இருக்கக்கூடிய தசையில் எப்போவுமே ஈரப்பதத்தை தக்க வச்சிருக்கும். அடுத்து நாலாவது, மூட்டு வலி இருக்கக்கூடியவங்களுக்கு உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து ரொம்ப அவசியம். அது பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகளில் அதிகமாகவே இருக்குது. கூடவே உடலுக்கு தேவையான விட்டமின் மற்றும் தாது சத்துக்களும் அதில் இருந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ உடலில் வீக்கங்களை குணப்படுத்தும் சக்தி ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கு இருக்குது. அடுத்து அஞ்சாவது சிறுபயிறு, கடலை, பெரும்பயிறு இதை முளைக்க வச்சு சாப்பிடுங்க. ஆறாவது நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, திராட்சை பழம் இது எல்லாத்துலேயுமே விட்டமின் சி சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ இதை சாப்பிட்டா உங்களோட எலும்புகளும் தசைகளும் பலப்படும். உடலோட பலத்துக்கு கொல்லாஜன் மற்றும் கனெக்டிவ் திசு உற்பத்திக்கு இது அவசியமானது. ஸோ விட்டமின் சி நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடும் பொழுது உங்களோட உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும், எலும்புகளோட உறுதித்தன்மை மேம்படும். ஏழாவது, எலும்பு பலமாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வெண்டைக்காயை உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதில் கிளிக்கோ சாமினோ கிளிக்கன்ஸ் அப்படிங்கிற ரசாயன பதார்த்தம் ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஸோ வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வழுவழுப்பான பொருள் தான் இது. அது உங்களோட எலும்பு பலத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து எட்டாவது செம்பருத்தி பூவுலையும் இந்த ஒரு ரசாயனம் இருக்குது. ஸோ வெண்டைக்காயை கூட்டு, குழம்பு, சூப் வச்சு அடிக்கடி சாப்பிடுங்க. அதே போல் செம்பருத்தி பூவில் ரசம் வச்சு நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது அது மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு ரொம்ப நல்ல சொல்யூஷனாக இருக்கும். அடுத்து ஒன்பதாவது, மூட்டு தொந்தரவால் அவஸ்தைப்படக்கூடியவங்க சூப்பு வகைகளை டெய்லியும் காலை மாலைன்னு 2 வேளைக்கும் எடுத்துக்கோங்க. சிக்கன் சூப், முருங்கை இலை சூப், ஆட்டுக்கால் சூப் இது எல்லாமே மூட்டு வலியை குணமாக்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த உணவுகள். ஒன்பதாவது, கால்சியம் நிறைஞ்ச உணவுகளை டெய்லியும் உணவுல சேர்த்துக்கோங்க. பால், தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி, அதுக்கப்புறம் சிறுவகை மீன்கள், கொள்ளு, எள்ளு, கீரை இது எல்லாத்துலேயுமே கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தவறாமல் உங்கள் உணவில் டெய்லியும் கூட முடிஞ்சால் சேர்த்துக்கோங்க. அடுத்து 11வது, இறால் மாதிரியான தோடு கொண்ட மீன் வகைகளில் நீங்கள் தவறாமல் எடுத்துக்கோங்க. மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறவங்க இறால் மாதிரியான உணவுகளை சாப்பிடும் பொழுது ரொம்பவே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அடுத்து 12வது, பூண்டு மற்றும் வெங்காயத்தை உணவில் அதிகமாக சேர்த்து கொள்வது மூலமாக எலும்புகள் பலப்படும். அதுக்கு அதிக அளவில் சல்ஃபர் சத்து காரணமாக இருக்குது. அடுத்ததாக 13வது, சிறு தானியங்களை உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கேழ்வரகு, கம்பு, எள் இது மாதிரியான தானியங்களில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மூட்டுகளில் வீக்கத்தை கட்டுப்படுத்தும், மூட்டு வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. குறிப்பாக கீழ்வாத வலியை குறைக்க நீங்கள் வேக வச்ச பயிறு வகைகளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்து 14, மீன்களில் இருக்கக்கூடிய விட்டமின் டி சத்து எலும்பு பலத்துக்கு ஏற்றது. ஸோ இதுக்கு மத்தி மீன் சிறப்பான பலனை கொடுக்குங்க. சால மீன், மத்தி மீன்களில் விட்டமின் டி அதிகமாக இருக்குது. ஸோ தவறாமல் அதை சாப்பிடுங்க. 16வது, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் இது எல்லாமே எலும்போட பலத்தை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்து 17, புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இறைச்சி வகைகளை உணவுல அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதிக புரதம் எலும்புகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கால்சியத்தை வெளியேற்றி எலும்புகளோட பலத்தை குறைச்சிரும். அதனால் இறைச்சி வகைகளை குறைஞ்ச அளவில் மட்டும் சாப்பிடுங்க, அதிக அளவில் சாப்பிட வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நொறுக்கு தீனிகள் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிக அளவில் காஃபி, டீ குடிச்சிங்க அப்படின்னா அதுவும் உங்களோட எலும்போட வலிமையை குறைச்சிரும். சோடா மற்றும் குளிர் பானங்கள் குடிக்கிறத அடியோட நிறுத்திடுங்க. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் பல் மற்றும் எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை உடல்ல இருந்து வெளியேற்றிரும். ஸோ இது கூடவே சேர்த்து சிம்பிளான எக்ஸசைஸையும் ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. டெய்லியும் நீங்கள் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் நடங்க, குனிஞ்சி நிமிர்ந்து வேலை பாருங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த அட்வைஸ் நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்படாது. ஏன் அப்படின்னா டெய்லியும் நடப்பீங்க, அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருப்பீங்க, குனிஞ்சி நிமிர்ந்து வீட்டை கூட்டுவீங்க, உட்காந்து கோலம் போடுவீங்க. ஸோ இது மாதிரி நிறைய வேலைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். குனிஞ்சு நிமிர்ந்து நீங்கள் துணி துவைச்சி காய போடுவீங்க. ஸோ பெண்கள் நிச்சயமாக இந்த எக்ஸசைஸ், எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ் எதுவுமே தேவைப்படாது. ஆனால் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லியும் ஒரு 30 நிமிஷம் நடங்க, உட்கார்ந்து எந்திரிங்க, குனிஞ்சு நிமிர்ந்து ஏதாவது ஒரு சிம்பிளான வேலைகளை செய்யும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளோட வலு கூட ஆரம்பிக்கும். மூட்டுகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய தசையோட பலம் அதிகரிக்கும். ஸோ அதனால் உங்களோட மூட்டுகளில் நெகிழ்வு தன்மையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மூட்டு இறுக்கத்தை தளர்த்தி மூட்டோட அடர்த்தியை மேம்படுத்த இன்னைக்கு நாம பார்த்த இந்த barley யை தவறாம எடுத்துக்கோங்க. டெய்லியும் சாப்பிடலாம், வயசு வித்தியாசம் இல்லாமல் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். ரொம்பவே எளிமையாக செஞ்சிடலாம். ஆனால் இதோட ஆரோக்கிய பலன்கள் மிக மிக பெரிது நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்ற ஹெர்பு மற்றும் Health ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.